வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து. இது யாருக்கு தெரியுமா? மாப்பிள்ள வடிவேலுக்கு. மாப்பிள்ள வடிவேலு பழசெல்லாம் மறக்கிற ஆளு நீ ஒரு ஆளு தாயா. அதுவும் இல்லாம மதுரைக்காரன் சொல்லிக்கிட்டு இருக்காத மீனாவில். ஏன்னா மதுரைக்காரங்க பயங்கரமான ஆளு. உக்காரி விரோதி வீடு விரோதி வீட்டுக்கு நல்ல விஷயத்துக்கு கூட போக மாட்டாங்க. ஆனா விரோதி யாரு இறந்துட்டாங்கனாலும் போய் மாலை போட்டு வந்து மன்னிச்சுங்க, நான் செஞ்ச தவறுக்குன்னு கேட்டு வரவங்க. நீ ஒரு மனுஷன் தானா? ஐயா விஜயகாந்த் ஐயா காலம் ஆயிட்டாரு, உனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு சின்ன கவுண்டர்ல. என்ன என்ன சொன்ன? சின்ன கவுண்டர்ல எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்ட. அதுக்கு விஜயகாந்த் ஐயா டேரக்டர் ஐயாட்ட சொல்லியிருக்காரு. என்ன சொன்னாருன்னா, தம்பி நல்லா புதுசா வந்துகிட்டு இருக்கேன், நல்லா வருவியான், இவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு டேரக்டர் என்ன சொன்னாரு? என்னங்க மூணு காமெடி நடிகர் இருக்காங்க, எப்படிங்க போடுறேன்னு. யார் யாருன்னு தெரியுமா? செந்தில் ஐயா, கவுண்டமணி ஐயா, ஆச்சி மனோரமா, இந்த மூணு காமெடி இருக்கு. அதுக்கப்புறம் இவனை எப்படிங்க நம்ம சேர்க்க முடியும் அப்படின்னு, எனக்காண்டி நீ சேர்க்கிற அப்படின்னு சொல்லி உனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. போடுறதுக்கு ட்ரெஸ் இல்லாம, உன் கதையெல்லாம் தெரியும் இங்க இருந்து போனதெல்லாம். அப்ப போடுறதுக்கு ட்ரெஸ் இல்லாம போனவன் பதினொன்று பதினஞ்சு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தவர் விஜயகாந்த் ஐயா. உனக்கு தின்னதை மறந்துடாங்களா எவனா இருந்தாலும். நாங்களாம் கறி தின்னதை இன்ன வரைக்கும் மறக்கல, சின்ன பிள்ளையில சாப்பிட்டது. ஒரு பேட்டியில கூட சொல்லியிருக்காரு, வடிவேலு ஐயாவா பலபடியும் மீண்டும் நீங்க காமெடி நடிகரா போடுங்க, என்னையத்தானே வஞ்சாரு, வஞ்சா வஞ்சிட்டு போட்டா அப்படின்னு சொன்ன ஆளு. நல்ல மனுஷன், ஒழுக்கமா போ.